அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். 108 திவ்ய தேசங்களில் நாச்சியார் கோவில் கல்கருடன் கோவிலும் ஒரு திவ்ய தேசம். உலக பிரசித்தி பெற்ற கல்கருடன் கோவில் இது. இங்கு மூலவராக கல்கருடன் என்பவர் எழுந்தருளி நமக்கு அருள்பாலிக்கின்றார். இவர் சால கிராம சுரூபமாக நமக்கு சொல்லப்படுகின்றது. இங்கு ஸ்ரீனிவாச பெருமாள் வாஞ்சுலவல்லி தாயாருக்கு கல்கருடன் திருமணம் செய்து வைத்ததாக புராணங்கள் நமக்கு கூறுகின்றது. அதன் காரணமாக விஷ்ணுமூர்த்தி இவருக்கு ஒரு கோவிலை அமைத்து இவருக்கு சிறப்பான அர்ச்சனை ஆராதனை எல்லாமே செய்யப்படுகின்றது. அடுத்து பார்த்திங்கன்னா மூலஸ்தானம் கல்கருடன் தான். அதற்கு பக்கத்தில் ஸ்ரீனிவாச பெருமாள் வாஞ்சுலவல்லி தாயாரோடு சேர்ந்து பிரம்மன், சங்கர்ஷணன், அனிருத்தன், பிரத்யுன்னன், புருஷோத்தமன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஐவர் விக்கிரகங்களும் பெருமாளுக்கு பின்புறமாக அதே சன்னிதானத்தில் அமைய பெற்றுள்ளது கூடுதல் சிறப்பாக கூறப்படுகின்றது. எந்த திவ்ய தேசத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா மூலவராக இருக்கக்கூடிய கல்கருடன் அதாவது வீதி உலா வருவார். அப்பொழுது அவரை அந்த மூலஸ்தானத்தில் இருந்து வெளியில் கொண்டு வருவதற்கு 4 பேர் சென்று கொண்டு வருவார்கள். அதற்கு பிறகு 16 பேர் சென்று கொண்டு வருவார்கள். அதற்கு பிறகு அங்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அவரை அதாவது வீதி உலாவாக கொண்டு போவார்கள். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் மூலஸ்தானத்தில் இருந்து வெளியில் வரும்போது அவருடைய எடை அதிகரித்து கொண்டே வருமாம். அதே மாதிரி அந்த கருவறைக்குள் மறுபடியும் உற்சவம் முடிந்து உள் செல்லும் போது நிறைய மக்கள் கொண்டு வருவாங்க. அதற்கு பிறகு 16 பேர் மூலஸ்தானத்தில் போகும்போது 4 கொண்டு போவாங்களாம். இந்த மாதிரி சிறப்பு பெற்ற கல்கருடன் கோவில் நாச்சியார் கோவிலில் உள்ளது. நீங்களும் சென்று தரிசியுங்கள். இந்த கல்கருட மூர்த்தி நோய்களை தீர்ப்பவராக விளங்குகின்றார். நன்றி, வணக்கம்.